கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் ஆண்டவருக்குள்ள நம்புகிறேன். இந்த நாளிலேயும் ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தை வாசிக்கிறேன். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்கினுடைய மேய்ப்பர்களுடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடே வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு வாக்குவாதம் அல்ல, வாக்கு தத்தமும் அவர் தந்த வாக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகுதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவங்க நல்லா ஒரு ஆமேன் சொல்லியே ஆகணும். ஆமேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களுக்கு நிறைய வாக்கு தத்தத்தை தந்திருக்கலாம். ஆனா அந்த வாக்கு தத்தம் நிறைவேறாதபடி நிறைய வாக்குவாதங்கள் நடக்கிறது. நம்மளால பார்க்க முடியும். ஈசாக்கு என்கிற ஒரு தேவ மனிதனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் நல்லா இருக்கும்போது அவர் அறுவடைய பண்ணல, பஞ்ச நாட்களில அறுவடைய பண்ணினாராம். அதுலயும் நூறு சதவீதம் அறுவடையை எடுத்த ஒரு மனுஷன். எல்லாம் இருக்கும்போது எல்லாம் நல்லதாதான் நடக்கும். ஆனா எதுவுமே இருக்காத போதும் ஒருத்தனுக்கு எல்லாம் நடக்குதுன்னா அவன் கூட ஆண்டவர் இருந்தா மட்டும்தான் நடக்கும். அதே ஆண்டவர் உன் கூடயே இருக்கிறார். இன்னைக்கு எதுவுமே இல்லையா? வருமானத்துக்கு வழி இல்லை பிரதர், சரியான வேலை கிடைக்கல பிரதர், எல்லாமே பஞ்ச நாட்கள்னு நினைக்கிறையா? இந்த நேரத்திலையும் ஆண்டவர் ஈசாக்கோடு இருந்தவர் உன் வாழ்க்கையோட இருப்பார். சிலருக்கெல்லாம் ஆவியில பார்க்கிறேன், மூணு லேயரை பார்க்கிறேன் ஆவியில. ஓ, இவனுக்கு மூன்று லேயர்ல ஆசீர்வாதம், முப்பது, அறுபது, நூறு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒண்ணுமே இல்லாதவர்களுக்கு முப்பதுல ஒரு அற்புதம் நடக்க போகுது. ஒரு ஆமைன்னு சொல்லுங்களேன். ஓ, கொஞ்சமா இருக்கு பிரதர், இந்த வருமானம் பத்தலையேன்னு சொல்றவங்களுக்கு அறுபதுல ஒரு அற்புதம் நடக்க போகுது. பிரதர், இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், உயர்வே கிடைக்கலன்னா நூறுல கர்த்தர் ஒரு பிளெஸ்ஸிங்க உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு ஆமைன்னு சொல்லிருங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்ல சொல்லுகிறார் தெரியுமா? ஆண்டவர் இவனுக்கு எங்கெல்லாம் வாக்கு கொடுத்து நீ போய் இந்த இடத்துல துறவை வெட்டு, நீ அந்த இடத்துல போய் துறவு வெட்டுன்னு சொல்ற இடத்துல எல்லாம் அவனுக்கு என்ன வந்துருது தெரியுமா? அந்த கிணத்துல தண்ணி ஊறிடுது. ஏன் தெரியுமா? அந்த இடம் நல்லா இருக்கிறதுனால கிடையாது, ஓ அங்க இருக்கிற மனுஷங்க நல்லவங்கனால கிடையாது. ஆசீர்வதிக்கப்பட்ட ஈசாக்கு எந்த இடத்துல இருந்தாலும், அங்க வறண்ட பூமியா இருந்தாலும், அங்க காஞ்சு போனதா இருந்தாலும், அங்க கருவாடாகி இருந்தாலும், என் ஆண்டவர் அங்க கூட அவனுக்காக துறவுகளை திறந்து விடுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இந்த எண்ணத்தை சொல்ல வருகிறேன், இந்த ஈசாக்கு துறவு வெட்டின இடத்துல எல்லாம் நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணினாங்களாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவனுடைய ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரரும் இருந்தபடியால் பெலிஸ்தர் அவன் மேல் போராமை கொண்டார்களாம். பாத்தீங்களா? இவனுக்கு இவன் வெட்டினா மட்டும் எப்படிடா துறவுல தண்ணி வருதுன்னு பயங்கர ஷாக்கு. இவனுக்கு தண்ணி வர தண்ணி வர இவனுக்கு ஆசீர்வாதம் வந்துகிட்டே இருக்குது. இதை பார்த்தவங்களுக்கு நமக்கு என்ன ஆமை இல்லைனாலும் என்ன ஆமை இருக்குது, போறாம இருக்கும். கடந்த நாள்ல என்னை பார்த்து ஒருத்தன் மூஞ்சிக்கு நேரா சொன்னான், முதுகுல குத்தலை பரவாயில்ல, உங்களை பார்த்தா எனக்கு போறாமையா இருக்குன்னு. நானும் ஏன் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்க வேண்டியதானே. உடனே நானும் சொல்லிட்டேன், உனக்கு உன்னை பார்த்தா வயிறு எரியுதுன்னு சொன்னான். நான் சொன்னேன், நீ போய் ஜெல்சில வாங்கி குடிடான்னு நான் சொல்லி விட்டேன். ஏன்னா போறாமையில பொங்குகிறாங்க நிறைய பேர். ஆனா அந்த பஞ்ச நாட்களிலையும் ஆண்டவரை நம்பி இருந்த போது யாருமே அவன் கூட இல்லை. ஆண்டவரும் அவனும் மட்டும் நின்னதுனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் போராமப்படுற அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார்னு. இன்னைக்கு காஞ்சி போன, வாடி போன, ஓ ஒரு மாதிரி ட்ரையான சூழ்நிலையில இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, ஓ எப்படி ஈசாக்கின் மேல போராமை கொண்டாங்களோ அவன் ஆசீர்வாதத்தை பார்த்து அந்த அளவுக்கு கர்த்தர் உன்னை தேசத்துல உயர வைக்க போகிறார். ஆமென். அது மட்டும் இல்லை, அதோடைய இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர்கள் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. இவன் துறவு வெட்டும் போதெல்லாம், இவன் குழி தோண்டும் போதெல்லாம் எவனாவது ஒருத்தன் மண்ணை மூடிடுறான். நீங்க நம்ம கூட இருக்கிறவன் ஒருத்தன் போராமையில் உள்ளவனா இருப்பான். இனி ஒருத்தன் என்ன பண்ணுவான் தெரியுமா? நம்ம ஆசீர்வாதத்தை, நமக்கே ஆசீர்வாதம் வரல, அவன் வெட்டும் போது தண்ணி வரல, சாக்கடை தான் வருது. ஆனா நீ வெட்டும் போது சாக்கடையா இருக்கிறதும் தண்ணியா மாறிடுது. இதனால எப்படியாவது அதை டேமேஜ் பண்ணணும், அதை எப்படியாவது டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனா என் ஆண்டவருக்கு தெரியும் பச்சை தண்ணியை எப்படி திராட்சை ரசமா மாத்தணும்னு, திராட்சை ரசத்தை எப்படி அவருக்கு ஓ அற்புதமா மாற பண்ணணும்னு என் ஆண்டவருக்கு தெரியும். இன்னைக்கு கூட இருக்கிறவனெல்லாம் உன் ஆசீர்வாதத்தை தடை பண்ணலாம். நீ ஓ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்ப, நீ ரொம்ப வேலை செஞ்சிருப்ப, பகலுன்னு பார்க்காம நைட்டுன்னு பார்க்காம. ஆனா எல்லா உழைப்பையும் ஓ சுரண்டி எடுத்து உன்னை ஒரு மாதிரிக்குள்ள உயர்வை தடுத்துக்கிட்டு இருந்தானா கவலைப்படாத. வாக்கு பண்ணினவர் இந்த வாக்கு தத்தம் நிறைவேறுகிற வரையிலையும் இந்த வாக்குவாதங்களை ஓய பண்ண போகிறார். அடுத்த ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் நீ பெரியவனா ஆனா என்றான் என்று எழுதியிருக்கிறது. இந்த அபிமெலேக்கு என்கிற ராஜா சொல்றான், எப்பா எங்களை விட நீ ஒண்ணு இல்லாம தான் இருந்த, ஒண்ணு இல்லாம தான் இங்க வந்து வேலையை செஞ்ச, நானும் இவன் சரி ஒண்ணு இல்லாம தானே விதைக்கிறான் அப்படின்னு நினைச்சா உன் வளர்ச்சியை பாக்குறேன், நீ என்னை விட பெரிய ஆள் ஆயிடுற போல, அதனால தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்கன்னு. ஏன்னா நான் தான் இங்க பெரிய ஆளுன்னு ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனா போ போனா என்னையும் நீ மிஞ்சிட்டு போயிருவேன்னு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், இந்த ஈசாக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்தவன், பஞ்ச நாட்களிலே விதை விதைத்தவன், அவனை கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்களை நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? நிறைய பேர் போராமப்படுறாங்களா? நீ இந்த இடத்துல வேண்டாம், இந்த வேலைக்கு வேண்டாம், அந்த வேலைக்கு வேண்டாம், நீ என்னை விட்டு போயிருன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், சகோதரனே சகோதரியே, வாக்குவாதம் பண்ணினவர்கள் நடுவில், நான் திரும்பவும் உனக்காக சொல்றேன் சகோதரனே சகோதரியே, கையை உயர்த்தி, வாக்குவாதம் பண்ணினவர்கள் நடுவில் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். அவர் தந்த வாக்கை நிறைவேற்றுவார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன்.
நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. அநேக வாக்கு தத்தங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர். அந்த வாக்கு தத்தங்களை நினைக்கும் போது இந்த வாக்குவாதங்கள் எல்லாம் மாறிவிடும் என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளே துளிர்க்கிறதற்காய் நன்றி. பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.